الحمد لله، الحمد لله الذي والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا مرسلين وآله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وبالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال الله تعالى في القرآن الكريم: ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: من عادى لي وليا فقد أذنته بالحرب. صدق رسول نبي الكريم. الحمد لله. இது ஒரு இனிமையான ஜும்ஆ மஜ்லிஸிலே அல்லாஹ் நம்மளை அமர வைத்திருக்கிறான். இதே போன்று நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கமான அல்லாஹ் நம்மை அனைவரையும் ஆக்கி ஒன்று கூடி அருள் புரிவானாக. ஆமீன். ஒரு சிறந்த நாளாக இந்த ஜும்ஆவுடைய நாள் இருக்கிறது. அந்த ஜும்ஆவுடைய நாளிலே இந்த உடைய மாதம் என்னவென்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு இமாமுடைய இந்த மாதமாக இருக்கிறது. யார் என்று சொன்னால் முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி கத்தசல்லாஹு அசீஸ் அவருடைய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. அவர்கள் யார்? முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி கத்தசல்லாஹு அசீஸ் அப்படி என்பவர்கள் யார்? யார் என்று சொன்னால் வலிமார்களின் தலைவர் என்று அழைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலிம், மிகப்பெரிய ஒரு முஃபக்கிஹ், முஃபஸ்ஸிர், மிகப்பெரிய ஒரு அறிஞர். அப்படிப்பட்ட ஒரு பெரும் மதிப்பிற்குரிய ஒரு ஷேக். அவங்கள பற்றி நம்மளுக்கு என்ன தெரியும்? அவங்கள யாரு, அவங்க எப்படி இப்ப இந்த நிலைமைக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறத விட ஒரு கொஞ்சம் டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஜும்மாக்கு டைம் ஆச்சு, ஒரு சின்ன சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னென்னா, அவங்க வந்து ஈராக்கில் ஜீலான் என்ற ஒரு ஊரில் ஹிஜ்ரி 470ஆம் ஆண்டு கிபி 1078ஆம் ஆண்டு பிறக்கிறாங்க. அவருடைய வாழ்க்கையில் அவருடைய செயலை பார்த்தோம், அவங்களுடைய முகத்தையும் பார்த்தோம், எத்தனையோ ஒரு குஃபராளியை வந்து இஸ்லாத்தை ஏற்பதாக வரலாறுகள் நம்ம பார்க்கிறோம். அப்போ அதை வச்சு ஒரு இமாம் ஒரு கிதாபில் எழுதுறாங்க அவங்களுடைய வரலாற்றை பற்றி. என்னன்னா, அவங்க வந்து மஹத் அப்படின்ற ஒரு ஊருக்கு போகிறாங்க.
அங்கே போய் ஒரு வீட்டில் வந்து ஒரு அம்மாட்ட வந்து தண்ணி கேட்குறாங்க. அந்த அம்மாவை எடுத்து கொடுத்துட்டு உள்ளுக்கு போய் அழுகுறாங்க. முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவங்க வந்து தண்ணி குடிச்சு முடிச்சுட்டு கேட்குறாங்க, ஏன் அழுகுறீங்க நீங்கள்? எங்கள் ஊரில் ஒரு வழக்கம் இருக்குது. என்னன்னு பார்த்தாங்கன்னா, எங்கள் ஊரில் ஒரு வழக்கமாக ஒரு ஜின்னு ஒன்று வரும். அந்த ஜின்னுக்கு என்ன நாங்கள் செஞ்சு தரோம்னா, ஒரு பெண்ணை, வயது பெண்ணை அலங்கரித்து அந்த பெண்ணை நிப்பாட்டி அந்த ஒரு ஸ்டேஜ் ஒரு மேடையில் ஏற்றி விடணும், அந்த ஜின்னு வந்து சாப்பிட்டுட்டு போயிடும் அப்படின்றாங்க. அந்த ஒரு பெண்மணி சொல்லுவாங்க. அப்போ அந்த பெண்மணிகிட்ட முஹைதீன் அப்துல் காதர் அவங்க சொல்லுவாங்களாம், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் பெண்ணை அல்லாஹ் நாட்டுல நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிடறாங்க. அந்த நைட்டு அந்த ஜின்னு வரணும், இந்த மாதத்துடைய நேரம், அதாவது அந்த நாளைக்கு இந்த அம்மா வீட்டில் ஒரு பெண், அவங்களோட பெண்ணை தான் அலங்காரம் பண்ணி அந்த ஜின்னுக்கு பொரியலாக அந்த ஒரு உணவாக வைக்கணும். அப்போ என்னன்னா, அவங்க வந்து டைம் ஆகுது, டைம் ஆகிட்டே இருக்கு. ஒரு கட்டம் டயத்தை தாண்டோடனே ஒரு சத்தம், ஒரு மிக ஒரு கொடிய ஒரு சத்தம், ஒரு மின்னலும், ஒரு சரியான வேகத்தில், ஒரு அளவு கடந்த வேகத்தில் ஒரு வேகம் கேட்குது. முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவங்க உணர்றாங்க அந்த வேகத்தை. உணர்ந்துட்டு அந்த ஜின்னு வரோன்னே பிடிச்சி அடி நாலு அடி சரியான அடி அடிக்கிறாங்க. அல்ல அடி அவங்கள அடி போட்டு ஒரு பெண் அடி அடித்து எலும்புலாம் முறிச்சு ஒரு டப்பாயில் அடித்து கடலில் தூக்கி போட்டுறாங்க. தூக்கி பார்த்து இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுடைய செயலை பார்த்துட்டு அந்த ஊர் மக்கள் வந்து பார்க்குறாங்க, யார் இவ்வளோ ஒரு பெரிய ஆளாக இருக்காங்களே, யார் இவங்க? அவங்களுடைய செயலெல்லாம் ஆரம்பிக்கிட்டு அவங்கள பற்றி கேட்டு அவங்கள பற்றி விவரம்லாம் கேட்டுட்டு இந்த மாதிரி செயலை யார் கற்றுக் கொடுத்தா அந்த மாதிரி கேட்டுட்டு அவங்க தானே இந்த செயலை கொண்டு இத்தனை பேர் அந்த ஊர் மக்களை எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுவதற்கான வரலாறுகளை பார்க்கிறோம். அப்ப அந்த முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி அவருடைய செயலை பார்த்து, அவருடைய நம்ம குணத்தை பார்த்து எத்தனையோ மக்கள் இஸ்லாத்தை ஏற்றதாக வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். இன்னொரு ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும். இப்போ நம்ம மதரசாவில் இருக்கிறோம். அந்த மதரசாவில் எப்படி இருக்கணும்? அவருடைய சம்பவத்தில் அந்த ஒரு படிப்பினை என்னவென்று சொன்னால், ஒரு தாயார் வந்து அவங்களுடைய மதரசாவில் தன் பிள்ளையை சேர்த்து விட்டு போகிறாங்க. தன் பிள்ளையை சேர்த்து விட்டு போனோடனே ஒரு நாள் வந்து பார்க்குறாங்க, அந்த மகன் வந்து காஞ்ச ரொட்டியை சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்படி காஞ்ச ரொட்டியை சாப்பிட்டுட்டு இருக்கான். முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவங்களும் அந்த பொரிச்ச கோழி அந்த மாதிரி வெரைட்டி ஃபுட்டாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி, அந்த தாயார் வந்து கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் வந்து நல்லா நீதமான ஆளுன்னு தானே என் பையனை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன், இப்போ நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடுங்க, என் பையன் காஞ்ச ரொட்டியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு முஹைதீன் அப்துல் காதர் சின்னமாக ஒரு நல்ல சிரிப்பு சிரிச்சுட்டு அந்த கோழியை பார்த்துட்டு, கும்ஃபி இதுனில்லா, அல்லாவின் நாட்டுக்கு வந்து எந்தி அப்படின்றாங்க. உடனே அந்த கோழி எந்திச்சு அந்த எலும்பெல்லாம் இருக்குல்ல, அந்த எலும்பு ஒன்று சேர்ந்து அப்படி எந்திச்சு பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த தாயாரை பார்த்து கூறுறாங்களாம், உங்களுடைய மகன் இந்த நிலைமைக்கு வரணும்னா அவன் இந்த மாதிரி கஷ்டம்லாம் அனுபவிக்கணும். அப்ப நம்ம சற்று பார்க்கணும். அந்த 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 சம்பவத்தின் படிப்பினை என்னன்னா, நம்மளும் அவர்களை மாதிரி ஒரு ஆள் வரணும்னா அந்த மதரசாவில் என்னதான் கஷ்டம் வந்தாலும் என்னதான் ஒரு வேதனைகள் வந்தாலும் அதை பொறுத்தக்கூடிய தன்மை இருக்கணும். அந்த பொறுத்தக்கூடிய தன்மை இருந்தால் என்று சொன்னால் நம்ம அவர்களை போன்ற ஒரு நல்ல ஆள் வரலாம், அவர்களை போன்ற ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம் என்பதாக இந்த ஒரு சம்பவத்திலே நம்மளுக்கு தெரிய வருகிறது. ஆக இப்படிப்பட்ட ஒரு பெரிய மகானுடைய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. அப்ப அவர்களை பற்றி மேலும் மேலும் தெரிந்து கொள்ளும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எங்களுக்கும் தந்தர் புரிவானாக. ஆமீன். சரியாக ஜனவரி 15 1166ஆம் ஆண்டு பஹ்தாதில் ஈராக்கில் அவங்களுடைய வஃபாத் ஏற்படுது. அப்படி ஒரு அவருடைய வஃபாத்திற்கு எத்தனையோ ஜின்கள் என்ப வந்து அவர்களுக்கு காவல் காக்கிற வரலாறு நம்ம பார்க்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய நிலைமைக்கு வரணும் என்றால் நம்ம மதரசாவில் இப்போ ஒரு சம்பவத்தினால் மதரசாவில் எப்படிலாம் இருக்கணும் பார்த்தோம். அப்படி இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எங்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.